அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாளிகைக்கு தேவையான பணத்தை வந்து கண்ட படத்துலையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. கதை என்ன வேணாலும் வச்சுக்க, பணத்தை கொடு அப்படின்னு வாங்கி வாங்கி போடும் பொழுது தான் அவர் படம் வந்து 4 படம் ஓடுது, ஒரு படம் 4 படம் ஓடாமல் போது ஒரு படம் துருவ நட்சத்திரம் படத்தில் உட்காந்துருக்காங்க. இப்போ அதே மாதிரி அதுக்குள்ளே நிறைய பணத்தை போட்டிருக்காங்க. அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணி அவங்க எடுக்கணும். ஸோ பெரிய பிரச்சனையாகி போச்சு. அப்புறம் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து அவர் வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் காரில் வச்சு அமுக்கி அனுப்பி விட்டாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெக்கம் ஒன்று வரும். ஸோ அது வந்து அந்த வெக்கம் வர்ற வரைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Kudumbasthan படம் வெளியாயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எந்த எதிர்பார்ப்புலாம் கிடையாது. மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபர் மட்டும்தான். ஆனால் படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றின்றாங்க. தயாரிப்பாளர்கள் லாபம், திரையரங்கு உரிமையாளருக்கும் லாபம்னு சொல்கிறாங்க. என்ன அந்த வெற்றி காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, முக்கியமாக இன்றைக்கி வந்து மக்கள் தியேட்டருக்கு வர்றதுங்கிறது ஒரு 2.5 மணி நேரத்தை நம்மளை மறந்து என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக தான். ஆனால் இங்கே உள்ளே வந்தீங்கன்னா ஒரே வெடிகுண்டு, துப்பாக்கி, போதை மருந்து, கடத்தல், கற்பழிப்பு, அது இதுன்னு போட்டு ஏன்டா உள்ளே வந்தோங்கிற ஒரு அளவுக்கு சூழலை கிரியேட் பண்ணி விட்றாங்க. அப்போ அந்த மாதிரி படங்கள் வேணாமான்னா வேணும், அது ரசிக்கணும்னு ஒரு கூட்டம் இருக்கும். பட் குடும்பங்கள் உள்ளே வந்து குழந்தை குட்டிகளோட பார்க்குற ஒரு படமாக வேணும்னா இந்த மாதிரி படங்கள் வரணும். அந்த ஏக்கத்தை போக்க வந்த படம் தான் மதகஜராஜா. இவ்வளோ பெரிய ஹிட் அடிச்சுது. Kudumbasthan ஏன் ஹிட் அடிச்சதுன்னா கிட்டத்தட்ட மதகஜராஜா மாதிரி ஒரு காமெடியான படம் அது. இப்போ குடும்பத்தில் நடக்கிற பல பிரச்சனைகளை அவங்க சொல்கிறாங்க. அதுவும் வந்து குடும்பத்தில் ஆம்பளை பிள்ளையாக பிறந்து அத்தனை சுமைகளும் ஒருத்தன் தலைக்கு வரும்பொழுது அவன் என்ன பாடுபடுறாங்கிறது தான் அந்த கதை. கிட்டத்தட்ட விசேகர் டைப்பான ஒரு படம். டிவி சீரியலில் இந்த மாதிரி நிறையா வந்திருக்கு. ஆனாலும் இந்த படத்தை ஏன் தியேட்டரில் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா, சீரியலையும் விசேகர் படத்தையும் கொண்டு வந்து அதை நவீன காலத்தில் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுதான் இந்த படத்தினுடைய திரைக்கதையும் கதையும் செய்கிற ஒரு மாயம். அதில் மணிகண்டன் வந்து கரெக்டாக பொருந்திட்டார், படம் ஹிட்டு.
அது மணிகண்டனுக்கு மட்டும் எப்படி கரெக்டாக சூஸ் பண்ண தெரியுது?
அதுதான் அவர் பேசிக்கலாக வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரு, ஒரு வருங்கால இயக்குனர் அவர். ஸோ எல்லாத்தையுமே ஒரு கேரக்டரை அவர் பார்க்கும்போது அவர் அப்படியே ஸ்க்ரீனில் அவர் ஓடும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இவ்வளவு அழகாக ஒரு கதையை அவரால் சூஸ் பண்ண முடியுது. இன்னொன்று, அவருடைய ஆரம்ப காலத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, விசாரணை காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, அவர் இந்த ஒரு ஒரு படமும் ஒவ்வொரு மாதிரி தான் இது வரைக்கும் நடிச்சிருக்கார். இப்போ நீங்கள் தமிழில் ஒரு படம் ஒருத்தர் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அதே டைப்பான படங்களாக தேடி போவாங்க. பட் மணிகண்டனை பொறுத்தளவுக்கு இப்போவே அவ்வளோ சாய்ஸ் வச்சுருக்காரு அவர். அவர் நினச்சிருந்தா அந்த Kudumbasthan கதையை வேணான்ட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு படம் வருது, இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது.
Good night.
ஆமாம், அதுக்கு முன்னாடி ஒரு படம் வருது, அந்த கதைக்கும் குட் நைட்டுக்குமே சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்போ நம்ம விதவிதமான கதைகளில் பண்ணணும்னு அவர் முதல்ல நினச்சதே நமக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. மணிகண்டன் மாதிரி நடிகர்கள் பொல்யூட் ஆகாமல் இருந்தோம். இந்த சினிமா வந்து ரொம்ப சீக்கிரம் பொல்யூட் பண்ணி விட்டுரும். காசை கொண்டு வந்து கோடிக்கணக்கில் கொடுத்து நீ கையில் துப்பாக்கியை புடி, ஒரு 50 பேரை கொல்லு, ஒரு 200 பேரை அடித்து சாவடின்ட்டு வருவாங்க.
அந்த நேரத்தில் அவர் கொஞ்சம் உஷாராக இருந்தால் நம்மெல்லாம் தப்பிச்சோம்.
ஏன்னா விஜய் சேதுபதி கூட இந்த மாதிரி வித்தியாசமான படங்கள் தான் பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு நீங்க வாங்க சார்னு சொல்லிட்டு மாஸ் ஹீரோவா ஆக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே தூக்கி போட்டாங்க. அதுக்கு தான் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், அதை வந்து அவர் ஈஸியாக ஏற்றுக்கிட்டார் விஜய் சேதுபதி. அப்போ அவருக்கு ஒரு பண நெருக்கடி இருந்துச்சு. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவர். எல்லாருமே இப்போ மணிகண்டன் கூட அப்படி தான் வச்சிங்களேன். அவருக்கு வந்து இந்த சென்னையில் ஒரு மிகப்பெரிய வீடு, பங்களா, மாளிகை கட்டணும்னு ஒரு ஆசை விஜய் சேதுபதிக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாளிகைக்கு தேவையான பணத்தை வந்து கண்ட படத்துலேயும் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. கதை என்ன வேணாலும் வச்சுக்க, பணத்தை கொடு அப்படின்னு வாங்கி வாங்கி போடும் பொழுது தான் அவர் படம் வந்து 4 படம் ஓடுது, ஒரு படம் 4 படம் ஓடாமல் போது ஒரு படம் ஹிட் அடிக்குது. ஸோ இப்படியெல்லாம் சூழல் அமைஞ்சுது. பட் வீட்டெல்லாம் கட்டி முடிச்சுட்டார் போடுது. இப்போ கொஞ்சம் கரெக்டான கதைகளாக தேர்ந்தெடுக்கிறார்.
மணிகண்டனோட லைனப்ல அடுத்தடுத்து என்ன படங்கள் சார் இருக்கு?
மணிகண்டன் லைனப்பு நமக்கு தெரிலங்க. நல்ல படங்களாக செலக்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான், நமக்கு தெரியல.
ஏன் அப்படி கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாருமே வந்து அதிக பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணி ஒரு 5 கோடி 10 கோடி லாபத்தோட போகிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரொம்ப குறைவான பட்ஜெட்டாக இருக்குது, ஒரு நிறைவான லாபம் கிடைக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். நான்
இல்லை, அப்படிதாங்க இண்டஸ்ட்ரி இருக்கணும். நீங்கள் பெருமளவு பணத்தை கொட்டிட்டு திரும்ப எடுக்க முடியுமா முடியாதான்னு வைத்தறிஞ்சு சாவறதுக்கு சின்ன பட்ஜெட்டில் ஒரு போட்டு எல்லாரும் ரசிக்கும்படியான படமாக அதை உருவாக்கி ஒரு குறைந்த அளவு லாபத்தை எடுத்தால் கூட போதும். இன்றைக்கி படம் நம்ம பணத்தை திரும்ப எடுக்கிறதே பெரிய லாபமாக இருக்குது. நீங்கள் 10 கோடி போட்டு 10 கோடியை அந்த போட்ட காசை எடுக்கிறதே பெரிய லாபமாக இருக்குது இன்றைக்கி. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள், இதை நம்ம சின்ன படம் லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு மணிகண்டனுக்கு ஒரு ரீசனபிளான சம்பளம் கொடுத்துருப்பாங்க.
நல்ல வெற்றி படம்.
ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 கோடியாவது ஆயிருக்கும் அந்த குடும்பஸ்தன்கிற படம். ஸோ அதையே நம்ம இன்றைக்கி சின்ன படம்னு சொல்கிற அளவுக்கு சூழல் மாறிடுச்சு. ஏன்னா தமிழ் பட பட்ஜெட்டுகள் வந்து 200 கோடி, 300 கோடி, 400 கோடின்னு எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து சின்ன படம் தான். பட் இந்த மாதிரி படங்கள் தான் நிறையா வரணும்.
நீங்கள் சொல்லும் போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு நடிகர் நினைச்சாருன்னா ஒரு நல்ல ப்ராஜெக்டை கொடுக்க முடியும்.
ஆமாம்
ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் வைக்கணும்.
ஆமாம்
பெரிய பட்ஜெட் படம் தான் பண்ணுவேன் அப்படின்னு போகும்போது தான் பெரிய பிரச்சனையில மாட்டுது.
ஆமாம்,
நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க நிறைய குறைவான படப்பிடிப்புகள் தான் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன காரணம் சார்?
அதுதாங்க. இப்போ வரிசையாக படங்கள் ஓடவே இல்லை. இப்போ மதகஜராஜான்னு ஒரு படம் வந்துச்சே தவிர அதுக்கு பின்னாடி வந்த படமும் ஓடல, அதுக்கு முன்னாடி வந்த குறிப்பிட்ட சில படங்களும் ஓடலை. அப்போ எப்பயோ ஒரு வெற்றியை பார்க்குற சூழலில் இண்டஸ்ட்ரி என்ன ஆகும்? இப்போ ஃபைனான்சியர்கள் முன்ன வந்து கண்ணாமண்ணான்னு ஃபைனான்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் நிறுத்திட்டாங்க.
ஏன் சார்?
இப்போ திரும்ப வாங்க முடியல. படம் ரிலீஸ் ஆனால் தானே நீங்கள் பணத்தை வாங்க முடியும். அங்கங்கே போய் தேங்கிருச்சுன்னா அவங்களுக்கு எப்படி பணம் வரும்? இன்றைக்கி எப்படி திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து மதகஜராஜாவை உட்காந்து ஒரு டீமாக உட்காந்து ரிலீஸ் பண்ணி அதன் மீது இருந்த அவங்க கொடுத்த கடனை எப்படி திரும்ப எடுத்தாங்க? அது காரணம் என்னன்னா நம்ம பணம் போய் மாட்டிக்கிச்சேன்னு. இப்போ அடுத்து வந்து துருவ நட்சத்திரம் படத்தில் உட்காந்துருக்காங்க. இப்போ அதே மாதிரி அதுக்குள்ளே நிறைய பணத்தை போட்டிருக்காங்க. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அவங்க எடுக்கணும். ஸோ இப்போ ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் அவங்களால ஓட முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் நிறுத்தி வைங்க, யாருக்கும் ஃபைனான்ஸ் கொடுக்காதீங்கன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் நடிகர்கள் சம்பளம் கேட்கறது தாறுமாறாகி போச்சு. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, ஓடிடி நிறுவனங்கள் நல்லா இருக்கும்போது கொஞ்சம் சேர்த்து கொடுத்தாங்க. இன்றைக்கி அது நல்லா இல்லை, விழுந்துருச்சு, குறைச்சி வாங்கிக்கலாம்ல. மேலே போன பட்டம் கீழே இறங்கவே மாட்டேங்குது, மேலேயே தான் இருக்குது, அதுக்கு மேலே வேணா போவேனே தவிர கீழே இறங்க மாட்டேன் அப்படின்னா இப்போ இவங்க கதி என்ன ஆகும்? அதனால தான் வந்து நிறைய படங்கள் படப்பிடிப்பு நடக்காமல் ஒரு 5-6 படங்கள் தான் சென்னையில் நடந்துட்டு.
இவ்வளோ மோசமான சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் வந்து தயாரிப்பாளருக்கு வந்து சரியான வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு தர்றதில்ல, சில சிரமங்கள்லாம் தராங்க அப்படின்றப்போ அந்த தயாரிப்பாளர் திரும்பவும் படம் எடுக்க வருவாரா? ஒரு மனநிலை எப்படி இருக்கும்?
இல்லைங்க, எல்லா தயாரிப்பாளர்களுமே இன்றைக்கி வந்து எலி பொறியில் சிக்குன எலி மாதிரி ஆயிட்டாங்க. உள்ளபடியே அவ்வளவு டார்ச்சர் எல்லா இடத்துலையுமே. ஒரு புறம் வந்து தொழிலாளர்கள் பிரச்சனை, இன்னொரு புறம் வந்து நடிகர் நடிகைகள் கொடுக்குற குடைச்சல், இப்போ அவங்க கூட வர்ற ஜிம் பாய்ஸு. இப்போ நடுவில் தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுச்சு, நாங்கள் வந்து ஒரு நீண்ட கால ஸ்ட்ரைக் எடுக்க போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமானாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு தான் நாங்கள் திரும்ப ஷூட்டிங் எடுப்போம்னு வந்தாங்க. அதை பிரேக் பண்ணது யார்? இங்கே சில சக்திகள். நோ, நீங்கள் அப்படி வந்து நீண்ட கால ஸ்ட்ரைக்கெல்லாம் இங்கே பண்ண முடியாது, இது நான் அன்னைக்கு கமிட் பண்ண படம், நீங்கள் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கமிட் பண்ண படம், அப்போ நான் அது ஷூட்டிங் போவேன்னு சொல்லி போய் அந்த உறுதியையும் குலைச்சி விட்டாங்க. உள்ளபடியாக அந்த ஸ்ட்ரைக் நடந்திருந்தால் இன்றைக்கி வந்து படப்பிடிப்புக்கு நான் 10 பேரோட வருவேன், 10 பேருக்கும் ரூம் போடு, 10 பேருக்கும் சம்பளம் கொடு, 10 பேருக்கும் சோறு போடுங்கிறது இல்லாமல் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து முன்னெல்லாம் இப்போவும் ரஜினி என்ன பண்ணுறாரு, 2 பேரோட தான் வர்றாரு ஷூட்டிங்க்கு, ஒரு மேக்கப் மேன், ஒரு வந்து ஒரு காஸ்டியூமர், அவ்வளோதான். இதை தாண்டி ஒரு கும்பல் சேர்க்கறதே கிடையாது. ஆனால் சாதாரண நடிகர்கள், நேற்று வந்த நடிகர்கள் 8 பேரோட 10 பேரோட தான் வர்றாங்க. கேட்டால் ஜிம் பாய்ஸு எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னுங்கிறாங்க. நமக்கு புரியவே இல்லை.
எங்க கடன் வாங்கிட்டாங்களா?
இவங்களுக்கு அதை தான் சொல்கிறேன், இவங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? ஸோ அப்படி இருக்குது சூழல். அதனால் சினிமாவை மேலும் மேலும் வந்து இவங்க அழிச்சிட்டு தான் இருக்காங்களே தவிர வாழ வைப்பதற்காக கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
இப்போ நான் நடிகர் கவினை பற்றி கேட்கும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. அந்த ஏன் சொல்கிறேன்னா, பர்சனலாக நான் கவினை நேரில் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆரம்ப காலங்கள்ல நான் நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் என் வாழ்க்கையில். என்னோட முதல் திரைப்படம் கூட வெளியாகிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆச்சு. என் பர்சனல் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் இருந்தப்போ அவர் ஒரு படம் ஹிட்டு கொடுக்குறாரு டாடா. எல்லாருக்குமே நம்ம ஜெயிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம், இந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறப்போ. இப்போ நான் ஒரு வெற்றியை பார்த்த பிறகு திரும்பவும் அவங்க மனசு வந்து நீங்கள் சொல்கிறீங்க படப்பிடிப்பில் சில கசப்பான விஷயங்கள்லாம் நடக்குது, அது எப்படி மனசு மாறுது? அது
அது மாறுங்க. அது மனித மரம்ங்கிறது குரங்கு தானே, அது ஒரு கட்டத்தில் திருந்தும், அது தானாகவே தெரியும். ஐயோ நம்ம இவ்வளோ நாள் நடந்தது ஆர்வ கோளாறாக நடந்துட்டு. ஒரு முறை விஜய் சேதுபதிக்கு அப்படி நடந்துச்சு. அவர் படம் ஃபஸ்ட்டு 2 படங்கள், அதான் மாஸ்டருக்கெல்லாம் முன்னாடி இந்த சூதுகவ்வும் மாதிரி படம் ஏதோ ஓடிட்டு இருக்கு. அவர் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நடிகராக மாறிட்டார். அவருடைய படம் ஏதோ ஒன்று 100 நாள் ஓடிடுச்சு. அந்த படத்துடைய பார்ட்டி வந்து லீ மெரிடியன் ஹோட்டலில் வச்சாங்க. அவர் ஃபுல்லாக சரக்கை போட்டு வந்து அவ்வளோ கலாட்டா ரிசப்ஷனில் வந்து உட்காந்துட்டு எனக்கு பிரியாணி கொண்டு வாங்கன்ட்டார். ரிசப்ஷனில் வச்சு நாங்கள் பிரியாணி கொடுக்க மாட்டோங்க, நீங்கள் போனீங்கன்னா தெரியும், அந்த ஹோட்டலில் ரிசப்ஷனில் நிறையா சேர் போட்டு டேபிள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. சும்மா கெஸ்ட்டு வந்து உட்காந்து பேசுகிறதுக்காக எங்கள் ரூமில் தங்கியிருந்தவங்க மாலை நேரங்களில் அங்கே உட்காந்து பேசலாம், அதிகபட்சம் ஒரு டீ குடிக்கலாம் அந்த இடத்துல. அங்கே தான் எனக்கு பிரியாணி கொண்டு வரணும்னு சொல்லி ஒரே கலாட்டா பண்ணி பிரியாணியை கொண்டு வந்து தூக்கி அடித்து பெரிய பிரச்சனையாகி போச்சு. அப்புறம் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து அவர் வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு போய் காரில் வச்சு அமுக்கி அனுப்பி விட்டாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அங்கேருந்த ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். நான் அப்போ எழுதினேன், வீடியோலாம் கிடையாது. அப்போ நான் பத்திரிகையில் எழுதி மறுநாள் வந்து பிரபலமான பத்திரிகைகளில் செய்தியாக மாறிச்சு. தினத்தந்தி மாதிரி பத்திரிகைகளில் பெரிய செய்தியாக போட்டாங்க நான் எழுதினதை மறுநாள் எடுத்து. அப்போ விஜய் சேதுபதி வந்து அந்த பத்திரிகை நிருபருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே கொஞ்சம் நேற்று உணர்ச்சி வசப்பட்டேன், தெரியாமல் நடந்த விஷயந்தான் அது, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அன்னையிலேருந்து அவர் வந்து அவரை சரி பண்ணார். என்னென்னா அந்த வெற்றி வந்து ஒரு மிதப்பம் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெக்கம் ஒன்று வரும். ஸோ அது வந்து அந்த வெக்கம் வர்ற வரைக்கும் கவின் அப்படி தான் இருப்பார். அவரை பற்றி கேள்விப்படுவது எல்லாமே நம்ம கொஞ்சம் என்னடா இப்படி நடந்துக்கிறாரேங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அது ரொம்ப சீக்கிரம் கவினுக்கு வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ஏன்னா நீங்கள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்தது. இது படத்தில் கூட இந்த மாதிரி சீன் வந்தது இல்லையே, லிஃப்ட்டு ஸ்லோவாக போகுது மேலே போக மாட்டேன் அப்படின்றதுலாம் இந்த மாதிரி எந்த படத்துலையுமே இது வந்தது கிடையாது.
இல்லை அது சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அப்புறம் விஜய்க்கு கொடுத்த கேரவன் தான் எனக்கு வேணும்னு கேட்குறது. ஸோ இதெல்லாம் வந்து நடக்காதான்னா கவினுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல நடிகர்கள் இங்கே இதை விட பயங்கர அட்ராசிட்டிலாம் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாத்தையுமே சினிமா மாற்றும்.
கடைசியாக இதுதான் நான் கேட்குறேன். எதுக்காக இதை நான் கேட்க வர்றேன் அப்படின்னா, நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போதோ நான் என் பணத்தை வந்து எங்கே வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுவேன், ஆனால் படத்தில் மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், ரொம்ப லைஃப் வெறுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் பேசுகிறாங்க. இப்போ இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போதோ எல்லாருமே சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் மலையாள திரையுலகத்துக்கு போயிடுறேன் அப்படின்றாங்க சில பேர்லாம். அதனால தான் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன்.
இல்லைங்க, அங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ அவங்க வந்து எல்லாத்தையுமே மண்டையில் ஏற்றிக்கிறது இல்லை, அவங்க ரொம்ப இயல்பாக இருக்காங்க. பட் இங்கே ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. அதான் படம் எடுக்கிறவர்கள் மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டாங்கன்னா இவங்க எங்கே போவாங்கன்னு நமக்கு தெரில. இப்போ லைக்கா நிறுவனம் அவ்வளோ பெரிய நிறுவனம், என்ன ஆகும்னு தெரில. நிலவரம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் எல்லாமே கதவை மூடிட்டு போயிட்டாங்கன்னா இவங்க என்ன ஆவாங்கன்னு நமக்கு புரியல. ஸோ அதனால் இவங்க முதல்ல இது நம்ம சார்ந்த துறை, நாம் கரெக்டாக இருக்கணுங்கிறது நினைக்கணும். இப்போ நம்மெல்லாம் வந்து வெளியிலேருந்து இதெல்லாம் பார்த்து சொல்ல சொல்லவாவது அவங்களுக்குள்ள வந்து உள்ளே போகுமாங்கிறதுக்காக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்த வீடியோ கூட எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, வெளியில் நிலவரம் சரியில்லை, இருக்கிற இருப்பாவது நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறோமே தவிர யாரையும் குறை சொல்கிறதுக்காக கிடையாது.
ஆமாம்
ஏன்னா தமிழ் சினிமாவோட நிலைமை இவ்வளோ மோசமாக தான் போயிட்டுருக்கு. அதனால் இருக்கிற படங்களை நம்ம வெற்றி பெற்றாதான் அந்த ப்ரொடியூசர் திரும்ப ஒரு படம் தயாரிக்கணுன்ற நல்ல ஒரு மனநிலை வரும்.
ஆமாம்,
இதோட போதும்டான்னு கையெடுத்துட்டு கும்பிட்டு போகக்கூடாது. அதுக்காக தான் சொன்னேன் சார், வேற ஒன்றுமே கிடையாது. மீண்டும் சந்திக்கலாம் சார்.
நன்றி.